ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு இருந்தாலே போதும், 10 லட்சம் வரை கடன் கிடைக்கும். உங்களுக்கு வேண்டுமா? உங்களுடைய ஆதார் கார்டு இருந்தால் போதும், உடனே கடன் வாங்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு 10 லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. ஆதார் கார்டு இருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணோம், யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணோம். நீங்களும் மிஸ் பண்ண பாருங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் உதவியுடன் அனைத்து இளம் தொழில் முனைவோருக்கும் வங்கியில் உதவி எளிதாக வழங்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் சொந்த தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். குறைந்த வட்டி விகிதம் மற்றும் மானியத்துடன் இத்திட்டம் வேலையில்லாத இளைஞர்கள் சுய தொழில் செய்வதற்கான நல்ல வாய்ப்பாக இந்த திட்டத்தை தண்ணி கொடுத்துருக்காங்க மத்திய அரசாங்கம். இது எப்படி பெறணும்னு பார்த்தீங்கன்னாக்கா மானியம் கொடுக்குறாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ்னா 25லேருந்து 35% வந்து கொடுக்குறாங்க. இளைஞருக்கான இந்த திட்டத்தில் இந்தியாவில் நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தில் மிக முக்கியமான ஒன்றுதான் பிரதம மந்திரி வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு தங்கள் சொந்த தொழிலை தொடங்க கடன் வழங்கப்படுகிறது. இந்த கடனுக்கு அரசிடமிருந்து மானியம் கிடைப்பதால் திரும்பி செலுத்த எளிதாகிறது. மானிய உதவி எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்க போறீங்க. இளைஞர்கள் அதிகம் பெற்றவர்களாகவும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் மற்றும் மாற்றம் நோக்கத்துடன் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு 2 லட்சம் முதல் 10 லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் சிறப்பு என்னவென்றால் கிராமப்புற பயனாளிகளுக்கு இத்திட்டத்தின் கடனில் 35% மானியமும் நகரப்புற பயனாளிகளுக்கு 25% வரையிலான மானியமும் வழங்கப்படுகிறது. கடன் உதவியுடன் அனைத்து இளம் தொழில் முனைவோருக்கும் வங்கியில் உதவி எளிதாக வழங்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் சொந்த தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். குறைந்த வட்டி விகிதம் மற்றும் அரசு மானியத்துடன் திட்டம் செயல்படுகிறது சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், திட்டத்தை பலன்களை பெற நீங்கள் குறைந்தது 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். இந்த கடன் நாட்டின் சிறு நடுத்தர உள்நாட்டு உற்பத்தி வர்த்தகம் மேம்படுத்துவதற்காக அரசு வழங்கும் ஒரு கடன் திட்டம் தான் இது. மானிய விகிதத்துடன் கூட பகுதி, வகை மற்றும் திட்டங்கள் செலவு ஆகியவற்றை பொறுத்தே இருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். உங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கடன் வந்து எவ்வளோ கொடுக்கலான்றதை சூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் தேவையான ஆவணம் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வந்து அவங்க ஆதார் கார்டு இருந்தாலே போதும், பேன் கார்டு, வங்கி கணக்கு ரிப்போர்ட், வணிகம் தொடர்பான ஆவணங்கள், GST, நில ஆவணங்கள் என பதிவு எண் என சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பினால் ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியும். இதற்கு முதலில் PMEGP, அதாவது பிரதம மந்திரி அன்எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் குரூப் கிராஜுவேட் ப்ரோக்ராம் சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிட வேண்டும். விண்ணப்பிக்க முன் புதிய கணக்கை உருவாக்க வேண்டும். அதில் உங்கள் பெயர், முகவரி, மின்னஞ்சல் ஐடி, மொபைல் எண் மற்றும் தேவையான பிற தகவலை உள்ளிட வேண்டும். போர்ட்டலில் பதிவு செய்த பிறகு விண்ணப்ப படிவம் உங்கள் முன் திறக்கும். அதில் நீங்கள் வணிகத்தின் பெயர், வகை, முகவரி போன்ற தகவல் உள்ளிட வேண்டும். அதற்கு பிறகு தேவையான ஆவணங்கள் பதிவேற்றவும். தேவையான அனைத்து தகவலையும் ஆவணங்களையும் பதிவேற்ற செய்த பிறகு சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதை நீங்கள் சமர்ப்பிச்சீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து சமர்ப்பிக்கிறீங்களோ அந்த பேங்க்குக்கு உங்களுக்கு உங்கள் அப்ளிகேஷன் போகும். இதுக்கு வந்து பேங்க் மேனேஜர் வந்து என்ன சொல்லுவார்னா, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கேட்பார். நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அதுக்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் செய்ய எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மளிகை சாமான் கடை வைக்கிறேன்னா அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு உங்கள் இடத்துக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்ப்பாங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எப்படி டெவலப் பண்ணலாம், அதாவது எப்படி டெக்கரேட் பண்ணலாம், மக்களை எப்படி நீங்கள் இது பண்ண போகிறீங்கன்றத ஃபுல் டீட்டெயிலாக கொடுக்கணும். எவ்வளோ எஸ்டிமேட் காஸ்ட் எவ்வளோ ஆகும் என்றதை நீங்கள் சொல்லி அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வாங்கி பார்த்து உங்களுக்கு இந்த கடை தைக்க எனக்கு கடை வைக்க ஒரு 10 லட்சம் தேவைப்படுது சார் சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா பேங்க்கில் செக் பண்ணிட்டு இந்த கடை வைக்கிறதுக்கு 10 லட்சம் ஆகுமா செலவு ஆகுமான்னு செக் பண்ணிவிட்டு இல்லை சார் உங்களுக்கு ஒரு 8 லட்சம் தரோம் 7 லட்சம் தரோம் சொல்லிட்டு சொன்னாங்கனாக்கா அந்த கடனை வாங்கிக்கிட்டு அந்த கடனுக்கான மானியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகரப்புறத்தில் இருந்தீங்கன்னாக்கா கிராமப்புறத்துலனா 35%, நகரப்புறம்னா 25% மானியம் கொடுக்குறாங்க. இதன் மூலமாக நம்ம விண்ணப்பித்து பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மேலும் தகவலுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம டீட்டெயில்டான ரிப்போர்ட் வங்கிக்கே சென்று வங்கி அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.